ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் SMC தலைவர்கள் வந்திருக்கும் பெற்றோர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வந்து என் பசங்க வந்து 2 பேர் இந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்டேன் என் பசங்க கிட்ட. நான் படிக்கும்போது நிறைய பார்த்துருக்குறேன், அந்த அனுபவத்தில் கேட்டேன். அதாவது வந்து இப்போ ஆசிரியர் சொன்ன மாதிரி இந்த ப்ரேயர் மீட்டிங் நடக்கும்போது யாராவது மயக்கம் போட்டு விடுறாங்களா அப்படின்ற விஷயத்தை இந்த ஸ்கூல் இந்த வருஷம் 24 தொடங்கினப்போ கேட்டேன். அப்போ கேட்கும்போது என் பையன் சொன்னான், டெய்லியுமே வந்து யாராவது கண்டிப்பாக மயக்கம் போட்டு விடுறாங்க அப்படின்னு சொன்னான். எப்படிப்பா டெய்லியுமே விடுறாங்கன்னா எப்படி அப்படின்னு, மயக்கம் போட்டுன்னு விடாதனால அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லா பெற்றோர்களும் அவங்க பிள்ளைங்களோட ஹெல்த்து கண்டிஷன் நல்லா இது பண்ணுங்க. தயவு செய்து கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. நிறைய காய்கறிகளை வந்து சமைச்சு போடுங்க. டெய்லியும் சத்தான உணவுகளை கொடுங்க. அசைவம் வந்து அதிகமாக சாப்பிட வைக்காமல் இருக்கிறது உடல் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒழுக்கம் வந்து ரொம்ப முக்கியம். ஒழுக்கத்தை முதல்ல வந்து கற்றுக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.